அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரா என்ற கேள்விக்கு பதில் கூற மறுத்த தமிழிசை இரு கைகளையும் கூப்பி கும்பிடு போட்டு புறப்பட்டு சென்றார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை தலைமையில் பாரம்பரிய முறையில் பொங்கல் விழா கொண்டாட்டம் கோலாகலமாக துவங்கியது. ஆளுநர் மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை புது பானையில் பால் மற்றும் அரிசியிட்டு பொங்கல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பொங்கல் விழாவையொட்டி ஆளுநர் மாளிகை வளாகமே தோரணங்கள் மற்றும் கரும்புகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான பெண்கள் புது பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடினார்கள். தொடர்ந்து கிராமிய கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மானாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம், பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை, அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நடத்தும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் கிராமிய கலைகள் இடம் பெற்றால் அது கலைஞர்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்கும் என்றார். திருமணங்களில் கூட கிராமிய கலைஞர்களின் நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்று யோசனை தெரிவித்த தமிழிசை, புதுச்சேரி எல்லா வகையிலும் வளர்ச்சியடைந்து வருகிறது. 14 ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது முழுநேர பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றார். அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு 10% உள் இட ஒதுக்கீடு வழங்கி மருத்துவம் படிக்க மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் என்று கூறிய தமிழிசை, பக்கத்து மாநிலத்தில் கைத்தறி ஆடை கொடுக்கவில்லை, பாலிஸ்டர் துணிகள் வழங்குவதாக சொல்கிறார்கள். இது எல்லாம் இல்லாமல் அதற்கான பணத்தை நாம் செலுத்திவிட்டால் மக்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள் என்று குறிப்பிட்டார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் உலகளவில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது என்று குறிப்பிட்ட தமிழிசை, அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராக போகிறாரே என்ற கேள்விக்கு பதிலளிக்காமல் இரு கைகளையும் கூப்பி கும்பிடி போட்டுவிட்டு புறப்பட்டு சென்றார். ராஜ்நிவாசில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, தலைமை செயலர் ராஜீவ் வர்மா உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அக்ஷதை, பூக்கள் போன்ற பொருட்களை இதோ கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் தறியினை கொண்டு சரியாக குறிவைத்து பானையில் வைத்து உடைக்கும் இந்த உரியடி ஆட்டம் இப்பொழுது மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இந்த கொண்டாட்டத்தில் ஒரே அடியில் அந்த உரியை அடித்து இனிய மகிழ்ச்சியின் பொங்கலை துவக்கி வைத்திருக்கிறார்.
பானைக்காரன் சரி பண்ணிட்டாங்க குமரன். பானைக்காரன் சரி பண்ணிட்டான் மேடம். ஆமா, கூட ஒரு அடியாவது அடிக்க விட்டுருக்க கூடாது.
விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர், மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், மரியாதைக்குரிய தலைமைச் செயலர், மரியாதைக்குரிய அரசு செயலர்கள் யாவரும் முன்னிலையிலும் இதோ பொங்கல் பானை பொங்கி வரும் பொங்கலோ பொங்கல் என்று குரலிட்டு பொங்கலை வாழ்த்துவோம், வணங்குவோம்.
புதுப்பானை புதுவை பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புதுப்பானை வானமெல்லாம் பொங்கி பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கலோடு பொங்கலோ பொங்கல் என்று அனைவரும் ஒன்றிணைந்து பாடுவோம்.
எல்லாம் சேர்ந்து போடுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், வளர்ச்சி பொங்கல், பொங்கலோ பொங்கல். லைட்டெல்லாம் கலக்க மாட்டேப்பா, நல்லாவே கலக்க. உட்கார், உட்கார், நீ உட்கார், உட்கார். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். உட்கார், நீங்களே உட்காருங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சர்க்கரையை போட போகிறோம் பொங்கல்ல. அதே போல இனிப்பாக இந்த பொங்கல் இருக்க வேண்டும். அதே போல கரும்பை போல இனிப்பாகவும், வெல்லத்தை போல இனிப்பாகவும், மஞ்சளை போல மங்களகரமாகவும், இஞ்சியை போல ஆரோக்கியமாகவும் இந்த பொங்கல் பொங்கி வருவதைப் போல மகிழ்ச்சி பொங்கி பொங்கி வர வேண்டும் என்றும் நான் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்க வேண்டும்.
இது நம் தமிழர் திருநாள். அதே நேரத்தில் பாரத தேசம் முழுவதும் ஏதாவது ஒரு பெயரில் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. ஆக தமிழர் திருநாள் பாரத தேசத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் திருநாள் தான். அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக, மிக மகிழ்ச்சியாக தங்களது வாழ்க்கையை நடத்துவதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை, நமது தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்காக பாடுபடும் விவசாயிகளுக்கும், நமக்கு உடன் இருக்கும் நமது பசு கன்றுகள், காளை அனைவருக்கும், நமக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விழாவாக இது இருக்கிறது. தமிழர்களின் மிகப்பெரிய குணமே நன்றி அறிவிப்பது, நன்றி சொல்வது. ஆக இது நன்றி அறிவிக்கும் விழாவாகவும் கொண்டாடப்படுவது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகிறது.
பொங்கல் விழா 2024 மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்து நாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு இப்பொழுது புதுப்பானையில் பொங்கலிட்டு இந்த பொங்கல் விழா துவக்கத்தினை துவங்கி வைக்கிறார். மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுசோறு பொங்கி வரும் பொங்கல் இது. பொங்கலோ பொங்கல் என்று பொங்கல் பொங்கி வர புத்தொளி வீசி புது மனம் பரவ அனைவரின் வாழ்விலும் புது வசந்த.
அது அந்த கிராமிய கலைஞர்களுக்கும் ஊக்கப்படுத்துவதாக இருக்கும், கிராமிய கலைகளை ஊக்குவிப்பதாகவும் இருக்கும். அதனால அரசாங்கத்துறையில் எங்கள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சபாநாயகர், துணை சபாநாயகர் இருக்கிறார்கள். அவர்களிடம் நான் வைக்கிற வேண்டுகோள், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கிராமிய கலை 1-2 நிகழ்ச்சியாகவது நாம் நடத்த வேண்டும். திருமணங்களில் கூட அவர்களை கூப்பிட்டு நிகழ்ச்சிகள் நடத்தலாம். ஏன்னா காதுக்கு கேட்காத அளவிற்கு டொங்கு டொங்குன்னு சத்தத்தை போட்டு சில நிகழ்ச்சிகள் நடத்துவதை விட இந்த கிராமிய கலைகளை அவங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால இந்த நிகழ்ச்சி மிக மகிழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொங்கலில் இருந்து மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுவை எல்லா வகையிலும் வளர்ச்சி அடைந்து வருகிறது. நீங்க உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் 14 ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்து கொண்டிருந்த ஒரு புதுவையில் முழு நேர பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அரசாங்க பள்ளிகளில் படித்து கொண்டிருந்த குழந்தைகளுக்கு இன்று 10% நமது தொழிற்கல்வியில், குறிப்பாக மருத்துவத்தில் அவர்கள் படிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இங்கே பொங்கல் பரிசாக இன்னைக்கு ஒன்று இரண்டு மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கைத்தறி கொடுக்கல, பாலியஸ்டர் தான் கொடுத்துட்டாங்க, இதை நாங்கள் எப்படி கட்டுறது அப்படின்னு பக்கத்து மாநிலத்தில் கூட மக்கள் இன்று சொல்வதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் டிபிடி என்ற ஒரு தொழில் நுட்பத்தை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கான பணத்தை நாம் செலுத்திவிட்டால் அவர்களுக்கு எது தேவையோ அவர்கள் வாங்கி கொள்வார்கள். அதனால தான் புதுவையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிபிடி மூலமாக நாம் வந்து மக்களுக்கு நேரடி வங்கி கணக்கு மூலமாக செலுத்தப்படுகிறது. பணமும் சரி, அவர்களுக்கு துணி மணி வாங்குவதற்கான பணமும் சரி. அதனால மக்கள் இன்று இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, இன்னைக்கு வந்து டிஜிட்டல் தொழில்நுட்பம் என்பது உலகத்திலேயே இவ்வளவு யாரும் பயன்படுத்த முடியாது என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் நாடுகளில் இந்தியா முதன்மை நாடாக இருக்கிறது. அதிக மக்கள் பயன்படுத்தும் டிஜிட்டல் இந்தியாவாக இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி விற்கிற அக்கா கூட இன்னைக்கு வந்து இபே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, மீன் விற்கிற அக்கா கூட சொல்றாங்க. அதனால அந்த அளவிற்கு எளியோரிடமும் இந்த டிஜிட்டல் இந்தியா சென்று இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கீங்க. ரேஷன் கடைகள் திறக்கல, அந்த ஊழியர்கள் தொடர்ந்து போராடுறாங்க. அதே போல் மருத்துவமனையில் வந்து ஆம்புலன்ஸ் சர்வீஸ் சரியாக இல்லை. ரொம்ப
தம்பிங்களா, இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியா எல்லாரும் கொண்டாடி இருக்கோம். என்னென்ன கோரிக்கை இருக்கோ எழுதி கொடுங்க, எல்லாம் நிறைவேற்றப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால நம்ம இன்னைக்கு மகிழ்ச்சியா கொண்டாடுவோம், அவ்வளவுதான்.
தமிழக ஆளுநர் துணைவேந்தர் விவகாரத்துல
ஆமா, அது உடனே நான் ஜிப்மர்ல உள்ள இமெயிலுக்காக உடனே நான் அங்க விசாரணை நடத்தணும்னு சொன்னேன். அதுல என்னன்னா, அதுல வந்து ஒரு தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தி ஒரு ஆசிரியர் மீது ஒரு தவறாக எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட இமெயில்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா கூட அது என்ன என்று முழுமையாக விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இப்போ தொழில்நுட்பத்தை பயன்தான் டபுள் எட்ஜ் ஸ்வாடு நம்ம சொல்லுவோம். தொழில்நுட்பத்தை நேர்மறையாகவும் பயன்படுத்தலாம், எதிர்மறையாகவும் பயன்படுத்தலாம். அவங்க விசாரணை நடத்தி அது அவருக்கு கெட்ட பேர் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட இமெயில்னு சொன்னாங்க. பட் ஆனாலும் மாணவ மாணவிகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எந்த கல்வி நிறுவனமாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. தமிழக பெண்ணா இது எப்படி மேடம் பாக்குறீங்க?